யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நன்றின் பால் சேர்ப்பது தான் அறிவு அப்படின்னா யாருக்கு இருந்த அறிவு மனித குலத்திற்கு பயன்பட்டிருக்கு? யோசிச்சு பாருங்க. நீங்க அறிவினால முதல்ல தண்டிக்கப்பட்ட, அறிவின் மீது தொடுக்கப்பட்ட முதல் வழக்கு யார் மீது தொடுக்கப்பட்டது தெரியுமா? வேற எந்த தப்பும் அவர் பண்ணலை, அறிவோடு இருந்தது தான். நம்ம தஞ்சாவூர் பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா, அம்மனமா இருக்க ஊர்ல கோவணம் கொட்டினவன் குற்றவாளிம்பாங்க. அம்மனமா திரிகிற தேசத்துல கோவணம் கட்டினவன் கூட குற்றவாளி தான். அப்படித்தான் அரிஸ்டாட்டிலை ஏத்தேன்ஸ் நகரத்தினுடைய நீதிமன்றத்திலே நிறுத்தினார்கள். ரெண்டு பேர் அவர் மேல வழக்கு போட்டாங்க. என்ன தெரியுமா வழக்கு? இவர் கடவுளை மறுக்கிறாரு, சந்திரன் என்பது வெறும் மண்தான் என்று சொல்கிறார். இங்க இன்னைக்கு சந்திராயன் வெற்றிகரமாக ஏவப்பட்டிருக்கிறது. இந்த அரங்கத்திலே இருந்து அதற்காக ஒத்துழைத்த எல்லா விஞ்ஞானிகளையும் நாம் நெஞ்சார பாராட்டுகிறோம். சாதாரணம் இல்லைங்க. நிலவின் தென் துருவத்திலே முத முதல்ல போய் நம்முடைய இந்தியா அனுப்பிய அந்த சந்திராயன் தான் இன்னைக்கு ஆய்வு பண்ண போகுது. நம்முடைய மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் அனுப்பிய அந்த சந்திராயன் தான் நிலாவிலே தண்ணீர் இருக்கிறது என்று முதன் முதலிலே கண்டறிந்து சொன்னது. அதற்கு முன்னால் அமெரிக்கா அனுப்பிய செயற்கைகள் கூட கண்டுபிடிக்காத ஒரு விஷயத்தை நம்ம இந்தியர்கள் அனுப்பிய சந்திராயன் தான் கண்டுபிடிச்சது. மூன்றாவது சந்திராயன் இதைவிட மிகப்பெரிய சாதனைகளை செய்யும். இது இந்திய அறிவு. ஆனா யாரும் தவற நினைக்கக்கூடாது. அதனுடைய மாதிரியை கொண்டு போய் ஒரு பூஜை பண்றாங்க சில பேர், அது அவங்களுடைய நம்பிக்கை. இன்னைக்கு கூட நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்தில் சந்திரனுக்கு ஒரு கோயில் இருக்கு, திங்களூர் அப்படின்னு. அங்கே கூட சில விஞ்ஞானிகள் கூடி சந்திராயனுக்காக சில முயற்சியெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். அவங்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். இதெல்லாம் எங்கள் தங்கம் படத்திலேயே எம்ஜிஆர் சொல்லிட்டார். கலைஞர் ப்ரொடக்ஷன், மேகலா ப்ரொடக்ஷன் அது. அதில் ஆம்ஸ்ட்ராங்கே ஆம்ஸ்ட்ராங்கே வா வான்னு சொல்லி எம்ஜிஆர் கதா காலட்சேபம் பண்ணுவார், பார்த்துருப்பிய. எல்லாரும் கூடி எப்படா நிலாவுக்கு அனுப்புறேன்னு சொல்லிவிட்டு கடைசியாக இன்னைக்கு லீவ் விட்டு போயிடுவாங்க. என்னன்னு கேட்டால் இன்றைக்கி அமாவாசை, சந்திரனில் லீவா, நம்ம அனுப்புகிற ராக்கெட்டுக்கு தெரியாதான், அதனால அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம், அடுத்த பௌர்ணமி அன்னைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லி கதா கலாட்சேபத்தை முடிச்சிருப்பார். கலைஞருடைய கதை, எம்ஜிஆருடைய நடிப்பு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இன்னைக்கு சந்திராயன், அன்னைக்கு அரிஸ்டாட்டில் சந்திரன் என்பது வெறும் மண் என்று சொன்னதற்காகவே அன்னைக்கு சந்திரனில் மண் இருக்குன்னு சொன்னவொடனே அங்கே ஒருத்தன் விசாரிக்கிறான், அப்படியா வலுவா இருக்காமா? ஏன்னா காவேரியெல்லாம் முடிச்சுட்டாங்கல்ல கதையை. காவேரி முடிச்சு, வைகை முடிச்சு, தாமிரபரணி முடிச்சிச்சு. ஒரு மணல் உருவாவதற்கு பல ஆயிரம் ஆண்டுகள் ஆகுங்கிறாங்க. அசால்ட்டாக அள்ளிட்டேன் எல்லாத்தையும். இப்போ எம் சாண்டு கண்டுபிடிச்சிருக்கோம். ஒரு கவிஞன் தான் எழுதுனான், மண் லாரியிலிருந்து வடிவது தண்ணீர் அல்ல, அடுத்த தலைமுறையின் கண்ணீர் அப்படின்னு எழுதுனான். இங்கே கடத்தி கொண்டு போகிற மண் லாரியிலிருந்து வடிகிற கண்ணீர் இருக்குல்ல, அது அடுத்த தலைமுறையின் கண்ணீர். இன்னொருத்தன் எழுதுனான், உலகின் கடைசி வாய் தண்ணி எந்த மனிதனின் வாய்க்கு வாய்க்குமோ தெரியலையே அப்படின்னு. நீரின்றி அமையாது உலகுன்னு சொன்னான் வள்ளுவன். ஆனால் கிட்டத்தட்ட இப்போ நீர் ஒரு விற்பனை பொருளாகி போச்சுல்ல.
யோசிச்சு பார்த்தீங்கன்னா அரிஸ்டாட்டில் சாக்ரடீஸ் நீதிமன்றத்திலே நிறுத்தப்பட்டான். அவன் மீது குற்றம் சாட்டப்பட்டது. ஒரு மாதம் கழிச்சு தான் அவனுக்கு மரண தண்டனை. அதுக்கு காரணம் ஒரு கப்பல் வரல, நீங்கள் ஒரு வருஷம் ஃப்ரீயாக இருக்கலான்ட்டாங்க. ஒரு மாதம் சங்கிலிகளால் கட்டப்பட்டு சாக்ரடீஸ் கிடந்தார். கடைசியில் அவருடைய மரண தண்டனையை நிறைவேற்றுகிற நாள் வந்தது. கூட இருந்த சிஷியன் சொல்றான், இவர் ரெடி ஆயிட்டார், எனக்கான விஷக்கோப்பை தயாரான்னு கேட்கிறாரு. கூட இருந்தவன் சொல்றான், ரொம்ப அவசரப்படாதீங்கய்யா, சாயந்தரம் தாயா செத்தா போதும். ஏன் அவசரம் சொல்றாரு, சாயந்தரம் வரைக்கும் இருந்தா நான் சாகாம இருந்துருவேனா? சாகரன்னு முடிவு பண்ணிட்ட பிறகு எப்போ செத்தான்னு குளிச்சுட்டு வந்து அவனை கூப்பிடுறாருங்க, இந்த விஷத்தை நான் எப்படி சாப்பிட வேண்டும்? அவன் எப்படி சாப்பிடணும்னு சொல்றான். அதை விட என்ன தெரியுமா அற்புதம்? அறிவை தேடிக்கொண்டே இருந்த அரிஸ்டாட்டில் சொல்றான், நான் இந்த கோப்பை விஷத்தை அருந்த துவங்குகிறேன், அந்த நிமிடத்திலே இருந்து விஷத்தை சாப்பிட்டால் என்னவாகும் என்று யாரும் இது வரைக்கும் எழுதி வைக்கல இல்லையா? இங்கே கூட பட்டுக்கோட்டையிலலாம் சில பால்டாயில் ஆஸ்பத்திரின்னே ஒன்று இருக்கு. ஒரு தடவை குடிச்சவன் வாழ்க்கையில ஜென்மத்துக்கும் திருப்பி குடிக்க மாட்டான். அந்த குத்து குத்து வாங்கி உள்ள டியூப்பை வச்சு. அதுக்கு அவன் நினைச்சிருப்பான் பால்டாயிலே செத்துருக்கலாம் போல் இருக்கையா அப்படின்னு. அப்போ திருப்பி பொழைச்சி வர்றது பெரிய விஷயம். இது வரைக்கும் விஷத்தை குடிச்சு செத்தவன் யாரும் விஷம் எப்படி மனித உடலுக்குள்ளே வேலை செய்யும் என்று எழுதி வைத்ததே இல்லை. நீ என்ன செய்ய, என்னுடைய முதல் துளி விஷம் நாக்கிலே பட்டதிலே இருந்து எனக்கு என்ன செய்கிறது என்று நான் சொல்லிக்கொண்டே வருகிறேன், நீ எழுதி கொண்டே வா அப்படின்னா. இதை சொல்லலை நீ யாருங்க அவர்கிட்ட கோச்சிக்கிட்டா? விஷம் குடித்தால் மனிதனுக்கு என்னவாகும் என்கிற அறிவை கூட அடுத்த தலைமுறைக்கு கடத்திவிட வேண்டும் என்று அரிஸ்டாட்டில் நினைத்தான். சொல்ல சொல்ல வந்தான். ஒரு சிறை காவலருடைய காலை பிடிச்சிக்கிட்டே இருந்தான். உடனே வந்து கேட்டான், ஐயா இப்போ நான் காலை பிடிக்கிற உணர்வு உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு கேட்டாப்புல. இல்லை அப்படின்னாப்புல. அப்ப விஷம் கால் வரை இறங்கி விட்டது என்று அவன் பிடிப்பதை நிறுத்திவிட்டான். கடைசியிலே அரிஸ்டாட்டில் செத்து போனார். நண்பர்களே, அரிஸ்டாட்டில் செத்து போனான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் அரிஸ்டாட்டில் இந்த நிமிடம் வரை வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவருக்கு கொடுத்த விஷம்தான் செத்து போனது. அறிவை தேடிய முதல் மனிதன் அரிஸ்டாட்டில் தான். கேள்விகள் என்ன சொன்னாரு? எதையும் வள்ளுவன் சொன்னதை தான் அரிஸ்டாட்டிலும் சொன்னார். நல்ல வேளை அன்னைக்கு அந்த நம்ம வள்ளுவர் இருந்தாருன்னா இவரையே ஒரு இப்போவே வள்ளுவரை ஒரு மாதிரி சிதைச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்க. வள்ளுவன் சொன்னது தான், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் உன்னையே நீ எண்ணிப்பார். இவர் சொன்னார், அவர் சொன்னார், அதிகார பீடம் சொன்னது என்பதற்காக எதையும் நீ ஒத்துக்கொள்ளாதே என்பதுதான் அரிஸ்டாட்டில் அறிவு புரட்சியை துவக்கி வைத்த இடம். அதனால தான் ஒரு படத்தில் ஏதேன்ஸ் நகரத்து இன்ப வாலிபர்களை வாருங்கள், இதோ நான் தரும் அறிவு ஆயுதம்னு கலைஞர் வசனம் எழுதியிருப்பார். அந்த வசனம் அதை ஒரு தடவை படிச்சு பாருங்க தயவு செய்து. அப்படியே தமிழ் துள்ளி விளையாடும். நண்பர்களே, அறிவை திரும்ப திரும்ப சொல்றேன், சில தீயவர்களிடம் கிடைத்த அறிவு மனித சமூகத்தை அழித்திருக்கிறது. ஹிட்லர் என்ன சாதாரணமான ஆளா? அண்ணன் பெரிய பேச்சாளர், ஒரு பேரை சொன்னாலே சிரிப்பாங்க.
ஆனால் ஹிட்லர் மிகப்பெரிய பேச்சாளர், நீங்க மறந்துடாதீங்க, கொடூரமான ஆளு. கடைசி அவனும் தற்கொலை பண்ணி தான் செத்தான். ஹிட்லர் வந்து பேசினான்னா அவன் சொல்றான், ஹிட்லர் தன்னுடைய மெயின் கேம்ப்ல எழுதுறான், ஒரு பேச்சாளன் எப்படி இருக்க வேண்டும் என்றால் பேசி முடித்து விட்டு அவனை கொலை செய் அப்படின்னு சொன்னா எதுவுமே கேட்காம ஏன் ஏன் சொன்னேன்னு தெரியாம போய் கொலை பண்ணணும், அப்படி இருக்கணும் அவன் பேச்சுங்கிறார். ஹிட்லருக்கு இருக்கிற அந்த பேச்சாற்றல் என்னவானது? இரண்டாம் உலகப் போரில் அவ்வளவு பெரிய பேரழிவை இந்த பூ உலகம் சந்திப்பதற்கு இட்டு போனது. அதுபோல வெடிமருந்தை கண்டுபிடிச்சவருடைய அறிவு நோபல் தான், நோபல் பரிசு கண்டுபிடிக்கிறவர் தான் அதையும் கண்டுபிடிச்சார். மனித குலத்தை பேரழிவை உருவாக்கியது. நண்பர்களை, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், 1000 அணுகுண்டுகளை விட குப்பையில் பூத்து கிடக்கிற ஒரு பூசணிக்காய் மிக உயர்வானது. அது பசி தணிக்கும். எல்லா நாடுகளும் ஏராளமான ஆயுதங்களை குவித்து வைத்துக் கொண்டு யார் முதலில் பிரயோகிப்பது? நீங்க அதே ஐன்ஸ்டீனை போய் கேட்டாங்க, மூன்றாம் உலகப் போர் நடந்தால் அதற்கு பிறகு உலகம் எப்படி இருக்கும் அப்படின்னார். அவர் திரும்ப கேட்டார், எப்படி இருக்கும்னார். முதல்ல மூன்றாம் உலகப் போர் வந்தால் தான் எப்படி இருக்கும், அவ்வளோதான். ஆளாளுக்கு அணுகுண்டை கையில் வச்சுக்கிட்டே இருக்காங்க. எவன் முதல்ல வீசுறதுங்கிறது தான் பிரச்சனை. இப்போ எவனாவது ஒருத்தன் கிறுக்கு பிடிச்சி போடுனானா முடிஞ்சு போச்சு. அதன் பிறகு உலகம் எப்படி இருக்கும்? அணுகுண்டை கண்டுபிடிச்சதும் அறிவு தான், அரசியல் சட்டத்தை எழுதியதும் அறிவு தான். பொதுவில் வைக்கப்படுகிற அறிவு தான் அடுத்த தலைமுறைக்கு வாழுகிற காலத்திலேயே அறிவா இருக்கு. ஒருத்தர் ஒரு பெரிய ஒரு அறிஞர் இருந்தானா, அவன் வந்து ஒரு நாட்டுக்கு போனால் இந்த படத்தில் ஹேமநாத பாகர் வருவார்ல திருவிளையாடல் படத்தில், அந்த ஊரில் போய் கேட்பாராம், இந்த ஊரில் என்னோட பெரிய அறிவாளி இருக்கானா அப்படின்னு ஊர் ஊராக கேட்டிருக்கான். இவனுக்கு வம்புன்னு பேசாமல் இருந்துட்டாங்க. கையை மூடி வச்சிருக்கிற வரைக்கும் தாங்க அறிவுன்னா என்னன்னு தெரியாமல் இருக்கும். இங்கே தட்சிணாமூர்த்தி கடவுள் இருக்கார்ல சிவாலயத்தில், அதை சின் மௌனம்னு சொல்லுவாங்க. எல்லாம் கடந்த நிலையில் மௌனமாக இருப்பது. தட்சிணாமூர்த்தி இருக்கிறது சின் மௌனம், சின் முத்திரை அவர் வச்சிருக்கிறது. இன்னொன்று ஜட மௌனம்னு ஒன்று இருக்கு, தெரியுமா உங்களுக்கு? விஷயம் தெரியாதனாலேயே கம்முன்னு இருப்பாங்க. வாயை திறந்தா கண்டுபிடிச்சிருவாங்க ஒரு அடிமுட்டாள் அப்படின்னு, அதனாலேயே கம்முன்னு இருப்பான். அது சின் மௌனம், இது ஜட மௌனம். அதுபோல ஊர் போய் என்னோட அறிவாளி உண்டா அறிவாளி உண்டான்னு கேட்டிருக்காப்புல. அதுபோல் வந்து இந்த முல்லா இருந்த ஊர்லேயும் போய் கேட்டிருக்கான். சரி, நான் உனக்கு இப்போ ஒரு கேள்வி கேட்குறேன் பதில் சொல்லிட்டு இருக்கான் அந்த அறிவாளி. முல்லா சொல்லியிருக்காரு, என்ன கேள்வி கேள்வியா அப்படின்னு. என்ன சொல்லியிருக்கான், உலகத்தின் மையப்புள்ளி எதுன்னு. முல்லா வந்து ஒரு கழுதையோடு வந்திருக்கிறார். அப்போ முல்லா சொல்லியிருக்கிறாரு, இந்த கழுதை தான் என் கழுதை நிற்கிது இல்லை, அதான் உலகத்தினுடைய மையப்புள்ளி அப்படின்ட்டார். எப்படி சொல்கிற அப்படின்னா, திரும்பி எல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது, நான் சொல்லிட்டேன், நீ வேணா கைத்தை பிடிச்சி அளந்துவார், என் கழுதையை கிட்டே இந்த பக்கம் அலை, அப்புறம் இந்த பக்கம் அலை, கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கான்னு பாரு, எப்படி அளப்பான்? அவனுக்கு மையப்புள்ளி இப்போ கண்டுபிடிச்சிட்டாங்க, அது வேறு விஷயம். ஆனால் அந்த மையப்புள்ளி எதுன்னு கேட்டால் பல நாடுகளை தோற்கடித்தவன் முல்லாவிடம் தோற்று போனான்.
நண்பர்களே, அதே போல் இன்னொரு அறிஞர் சொல்லியிருக்காப்புல, எனக்கு தெரிய உனக்கு அறிவு இருக்கா? இந்த அறிவு இருக்காங்கிற கேள்வி மனிதனை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்குங்க. அறிவு இருக்கா, அறிவு இருக்கா? ஒரு துறை சார்ந்த அறிவுங்கிறது வேறங்க. ஒரு டாக்டர்கிட்ட போய் மெக்கானிக் சொன்னாராம், நானும் பிரித்து தான் கலட்டுறேன், கலட்டி தான் மாட்டுறேன், நீனும் கலட்டி தான் மாட்டுற, என்னையா எனக்கு 300 ரூபா தான் கொடுக்குறாங்க, உனக்கு 3 லட்ச ரூபா கொடுக்குறாங்க, நீனும் அக்காக்கா ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் மாற்றுற, நானும் மாற்றுறேன், எனக்கு 300 ரூபா கொடுக்கவே அழுகுறாங்க, உனக்கு 3 லட்ச ரூபா இப்போல்லாம் அது நிறையா போயிடுச்சுன்னு வைங்களேன், 30 லட்ச ரூபா 40 லட்சம் அசால்ட்டாக. அது டாக்டர் சொன்னாராம், ஒரு வித்தியாசம் நாயா, நீ இன்ஜினை ஆஃப் பண்ணிவிட்டு கலட்டுற, நான் இன்ஜின் ஓடிக்கிட்டு இருக்கப்பவே கலட்டி மாட்டுறேன், உன் வண்டி மாதிரி கலட்டி நிறுத்திட்டு பீஸை பிடிக்கிட்டு நிறுத்த முடியுமா? அதான் டாக்டருக்கும் மெக்கானிக்கும் அவர் கலையில் அவர் பெரிய நிபுணர் தான் வைங்க. அதே போல போய் கேள்வி கேட்டிருக்காப்புல, சிறந்த பூ எது அப்படின்னு இருக்காப்புல. அவர் என்ன மூடில் இருந்தாரோ தாமரை பூன்ட்டார். உலகத்திலேயே சிறந்த நீர் எது அப்படின்னு கேட்டிருக்காப்புல, கங்கை அப்படின்ட்டார். உடனே நீங்கள் சொல்கிறது சரிதாங்க அப்படின்ட்டாப்புல. அவர் சொன்னாரா, நீங்கள் சொல்கிறது தப்பு அப்படின்னாப்லையா. ஏன்னு கேட்டாப்லையா, தாமரைங்கிறது பார்க்கத்தான் அழகாக இருக்கும், தாமரை குளத்துக்குள்ளே இறங்கினேன்னு வச்சுக்கோ, பிடிச்சி கிழிச்சு விட்டுரும், அது ஒன்றும் அவ்வளவு மனமுள்ள பூவெல்லாம் கிடையாது. ஆனால் பருத்தி பூ இருக்குல்ல, அதுதான் உலகத்திலேயே சிறந்த பூ அப்படின்னு நான் அவன். ஏன்னு கேட்டாப்லையா, பருத்தி பூ அவ்வளவு வசீகரமாக இருக்காது, அதுதான் மானம் காக்கிற ஆடைகளை தருவதால் பருத்தி பூ தான் உலகத்திலேயே சிறந்த பூ. நீ கங்கை நீர் புனிதமானதுன்னு சொல்லலாம், கங்கையை சுத்திகரிக்க பல கோடியை உள்ளே தூக்கி போடலாம், அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் இன்னொரு நாட்டுக்காரன் கங்கை புனிதம்னு ஒத்துக்குவானா? அந்த வேற நாட்டுக்காரன் நம்ம சொல்லலாம். அவர் சொன்னாரா, எவன் ஒருவன் அடுத்தவனுடைய துன்பத்தை பார்த்து கண்ணீர் வடிக்கிறானோ அந்த கண்ணீர் தான் உலகத்திலேயே புனிதமானது. கங்கை நீரை விட அடுத்தவனுடைய துன்பத்திற்காக இறங்குகிற கண்ணீர் தான் புனிதமானது அப்படின்னாராம். நண்பர்களே, நான் சுருக்கமாக சொல்றேன், இந்த அறிவை ஏன் பொதுவில் வைக்கணும்? இன்னைக்கு அறிவு என்பது ஒரு காலத்தில் ஜாதியின் பெயரால் மறுக்கப்பட்ட கல்வி இன்றைக்கு பல்வேறு, இன்னைக்கு கூட ஒன்று வந்திருக்கு, நெக்ஸ்ட் தேர்வு இந்த ஆண்டு இல்லை, நெக்ஸ்ட் பார்த்துக்கலான்ட்டாங்க. இங்கே உண்மையிலேயே அந்த நீட் தேர்வு என்பது எவ்வளவு பெரிய பிள்ளைகளுக்கு எதிராக ஏவப்படுகிற வன்முறைன்னு நினைக்கிறீங்க? நான் நாமக்கல்ல வந்து நிறைய கோழி பண்ணையும் இருக்குது, இப்படி பள்ளிக்கூடங்களும் இருக்குது. ஒரு பள்ளிக்கூடத்துக்கு ஒரு குழந்தைய பார்க்க போனாங்க, மாடிப்படி ஏறுற இடத்துல 4 ஃபார்முலா எழுதி வச்சிருக்காங்க, கக்கூசில் ஒரு 3 ஃபார்முலா எழுதி வச்சிருக்காங்க, கைகள் ஒரு இடத்துல ஒரு 3 ஃபார்முலா. இது அறிவாங்க. முதல்ல மனப்பாடம் என்பது வேறு, அறிவு என்பது வேறுங்க. இந்த சமூகத்தில் கொண்டாடுறோம். இப்போ கூட ஒரு தம்பி பிரபஞ்சன்னு பேரு, அகில இந்திய அளவில் முதலிடம் வாங்கிவிட்டார். ஆனால் நண்பர்களை, நீங்கள் வருத்தப்பட்ட கூட பரவாயில்ல, என்னுடைய பார்வையில் பிரபஞ்சனை விட அரியலூர் அனிதா தான் என் மனதில் அறுத்துக்கொண்டே இருக்கிறாள்.
+2ல அந்த பொண்ணு வந்து நீங்க அந்த பெண் படித்துக் கொண்டிருந்த காட்சியை நீங்க எல்லா இடங்களுக்கும் போய் போய்தான் அறிவை புத்தன் பெற்றான். ஒரு புத்தனை போல படித்துக் கொண்டிருந்தாள் அனிதா. இங்கே பிரபஞ்சன் அல்லது வேறு யாராக வேணாலும் அந்த பிள்ளை மீது எனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை, நம்ம பையன் தான் அவன். ஆனால் அவன் என்ன எடுக்கிறான், தகுதியை கண்டறிய நீட் அவசியம். அவனுடைய தகுதி மாசத்துக்கு 3 லட்ச ரூபாய் ஃபீஸ் கட்டி படிச்சிருக்கான். இதே தஞ்சை மாவட்டத்தில் ஒரு எளிய கிராமத்து விவசாய தொழிலாளியின் பிள்ளை எப்படிங்க ஒரு இன்ஸ்டியூட்டில் போய் 3 லட்ச ரூபாய் கட்டி படிக்க முடியும்? இப்போ அறிவை நீங்கள் எங்கே பொதுவில் வச்சிருக்கீங்க? அவன் படிக்காத பாடத்தில் கொண்டாந்து நீங்கள் கேள்வி கேட்டுட்டு அவனுக்கு அறிவு இல்லைன்னு சொல்றது என்ன நியாயம்? என்ன தெரியுமா, சில பேருக்கு கொஞ்சம் அறிவு வேகமாக இருக்குங்க, மனப்பாட அறிவு. இங்கே பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் பாடம் நடத்துவார். ஏய் 8ஆம் வாய்ப்பாடு சொல்கிறான், 4 8 8, 2 8 16, 3 8 24, சில பேர் வேகமாக சொல்லிடுவாங்க. இப்போ நம்மளை மாதிரி கொஞ்சம் பின்தங்கிய, நான் உண்மையிலே வெளிப்படையாக சொல்கிறேங்க, தி ஹிந்து என்பது ஒரு இன்னைக்கு ஹிந்துல அரைப்பக்கம் என் பேட்டி வந்திருக்கு. ஆனால் தி ஹிந்து என்பது ஒரு ஆங்கில பத்திரிகை என்பதே கூட கல்லூரிக்கு போகிறவரை எனக்கு தெரியாது. பிறகு எப்படி நான் இப்போ சம களத்தில் போட்டி போட முடியும்? ஆனால் அந்த சில பேர் கடை கடன்னு 8ஆம் வாய்ப்பாடு சொல்லிடுவாங்க, சில பேர் ஓரெட்டு ஓரெட்டு அப்படிம்பாங்க. உடனே வாத்தியார் பொறுமை இல்லாமல் உட்கார்றா மக்கு அப்படின்றவார். அவன் அன்னையோடு தொலைஞ்சான். வாத்தியார் மக்குன்னார்ல, பக்கத்தில் கொஞ்சம் சும்மா என்னடா அவனை வாத்தியார் மக்குன்ட்டாரு. அவனை மக்கா எஸ்டாப்ளிஷ் பண்ண டோட்டல் கிளாஸும் முயற்சி பண்ணுவாங்க. அவன் பண்ண ஒரே தப்பு ஒரு நிமிடம் கேப்பு தான், மக்கா ஆகிட்டான். வேகமாக சொன்னவன் அறிவாளி ஆகிட்டான், நீட்டை பாஸ் பண்ணிட்டான், டாக்டர் ஆகிட்டான். இங்கே பல ஊரில் 5 ரூபா டாக்டர் இறந்தார், 10 ரூபா டாக்டர் இறந்தார்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல. இனிமேலாம் அந்த செய்தியினுடைய கடைசி தலைமுறை இதுதான். அவங்கெல்லாம் இடஒதுக்கீட்டில் அரசு கல்லூரியில் படித்த டாக்டர்களாக இருக்கும். 5 ரூபாய்க்கு பரிதாபப்பட்டு போட்டிருக்காரு. 35 லட்ச ரூபா வருஷம் கட்டிவிட்டு உங்களுக்கு 5 ரூபாய்க்கு ஊசி போட்டு எப்போ அவர் சம்பாதிக்கிறது? ஒத்த ஒத்த ஊசியாக போட்டு ஒரே ஊசி தான். உண்மையிலேயே மதுரையில் ஒரு மருத்துவர் எழுதி வச்சிருக்காங்க, நோயாளிகள் கொண்டு வரும் உடல் உறுப்புகளை கவனமாக சரிபார்த்து எடுத்துச் செல்லவும், ஏதாவது தவறினால் நிர்வாகம் பொறுப்பல்ல. 2 கிட்னி இருக்கா எல்லாம் இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிட்டு தான் கூட்டு போகணும். அவன் அவ்வளோ செலவு பண்ணியிருக்கான், முதல் போட்டிருக்கான், எப்படி திருப்பி எடுக்காமல் விடுவான்? இந்த மக்கு உடனே அவன் சொல்லுவான், பக்கத்தில் இருக்க பையன் என்னையா மக்குன்ட்டாருன்னு. உடனே கிளாஸில் 4 பேர் மக்கு மக்கும்பாங்க. இந்த பக்கம் அவங்க அண்ணன் போவான், இந்த போகிற மாதிரி மக்கு அண்ணன்பாங்க. அவங்க அம்மாவை சொல்லுவாங்க, உங்கள் பையனை மக்குன்ட்டாங்கன்னு. ஒரு ஸ்டேஜில் என்ன தெரியுமா, அதாங்க உலகத்தில் ரொம்ப கொடுமையானது. அவனே சைக்காலஜிக்கலாக கன்வின்ஸ் ஆகி, இல்லை நம்ம கிளாஸில் நான் தான் மக்காயிட்டேன், நீங்களாவது நல்லா படிங்கடா. நண்பர்களே, ஒரு கல்வி முறை அல்லது அறிவு துறை என்பது எரியாத விளக்குகளை தூண்டிவிட வேண்டுமே தவிர எரிகிற விளக்குக்கு எண்ணெய் ஊற்றுவது அல்ல அறிவு. இங்க மயில்சாமி அண்ணாதுரை சொல்றாரே, அவர் தானே போன சந்திராயன் திட்டத்தினுடைய இயக்குனர்.
ஈரோடு மாவட்டத்தில் ஒரு அரசு பள்ளிக்கூடத்தில் தமிழ் வழியில் படித்தவர் தானே. அப்துல் கலாம் ராமேஸ்வரத்தில் தமிழ் வழியில் படித்தவர் தானே. பிறகு என்ன அறிவு அறிவு அறிவுங்கிறீங்க? இங்கிலீஷ் தான் அறிவுங்கிற. இந்த அண்ணன் அமெரிக்கா போயிட்டு இருக்காரு, எல்லாரும் பிச்சைக்காரங்க கூட இங்கிலீஷ் பேசுகிறாங்க. இன்னும் சில பேர் சொல்கிறாங்க, பின்னால் சொல்கிறேன் நான், ஹிந்தி தெரிஞ்சால் தான் பிழைக்க முடியுங்கிறான். அதில் ஒரு அறிவாளி சொல்கிறாரு, நான் சரவண உனக்கு காபி சாப்பிட போனேன், நான் தமிழில் சொன்னேன், அவருக்கு தெரியலை. எனவே ஒரு காப்பி சாப்பிட வேண்டும் என்றால் கூட ஹிந்தி தேவைப்படுகிறது. ஏன்டா அந்த ஹிந்தி படித்தவன் அங்கேயே ஒரு பெரிய கலெக்டராக இருந்திருக்கலாம் ஐயா, எங்கள் ஊரில் வந்து சப்ளையர் வேலை பார்க்குறான், அவன்கிட்ட காப்பி சாப்பிட நான் ஏன்டா ஹிந்தி படிக்கணும்? இங்கே ஹிந்தி படி, ஹிந்தி படி, இல்லை ஆங்கிலத்தையும் சேர்த்தே தான் நான் சொல்கிறேன். நீங்கள் இந்த சினிமா பாடல் காட்சியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் தாங்க காதலிப்பாங்க. அவங்க ஆடுனா அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. ஏன் அப்படி ஆடுறாங்கன்னு தெரியல. குதி குதின்னு குதிப்பாங்க, சம்பந்தம் இல்லாமல் 150 பேர் பின்னால் குதிப்பாங்க. பார்த்திருக்கீங்களா? இந்த ஹிந்தி படிக்கிறது எப்படி இருக்கும்ல, காதலிக்கிற ரெண்டு பேரும் ஆடுறதுக்காக 150 பேர் சம்பந்தம் இல்லாமல் ஆடுறாங்கல்ல. அப்படித்தான் டெல்லிக்கு எவனோ வேலைக்கு போகிறான்னு நினச்சிக்கிட்டு நம்மளை ஆட விட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் சம்பந்தம் இல்லாமல் 300 ரூபா கூலிக்கு ஆடிக்கிட்டு இருக்கோம். நண்பர்களே, அம்பேத்கருடைய அறிவு, மார்க்சினுடைய அறிவு யோசிச்சு பாருங்க. மார்க்ஸ் வந்து ஒரு பேரழகன். ஜென்னி விரும்பித்தான் அவரை காதலித்தார். அவர் நினைச்சிருந்தா வக்கீலாக இருக்கலாம், தத்துவ பேராசிரியராக இருக்கலாம், எல்லா பல்கலைக்கழக கதவுகளும் திறந்திருந்தது. ஆனால் மார்க்ஸ் வறுமை விரட்டிக்கொண்டே இருந்தது, ஒரு அகதிகை போல ஓடிக்கொண்டே இருந்தார். ஆனால் அவர் சேகரித்து வைத்த அறிவு தான் இந்த சர்ப்ளஸ் வேல்யூன்னு சொல்றோம்ல, உபரி மதிப்பு, அதை உலகத்துக்கு சொன்னது. வள்ளுவனுடைய அறிவு தான் இன்றைக்கும் நிலைத்து நிற்கிறது. உலகம் உருண்டைன்னு சொன்னதுக்கே கொண்டு கொலை எடுத்து விட்டாங்களே கலீலியோவை. அவர் ஒண்ணுமே சொல்லுவாங்க. நீங்க பாருங்க, இப்போ ஹெட்மாஸ்டர் ரூமுக்கு போனால் உலகம் உருண்டைன்னு ஒன்றாம் கிளாஸ் பிள்ளை சொல்லிடுது. தட்டைன்னு உலகம் சொல்லப்பட்ட காலத்தில் கலீலியோவும் வேறு சில விஞ்ஞானிகளும் உருண்டைன்னு சொல்லிட்டாங்க. அதிகாரம் எப்போதுமே அறிவுக்கு எதிராக இருக்குங்க. கலீலியோவை விசாரிக்க கூட்டு போகிறாங்க ஒரு சிவிகையில் வச்சு. போகிறப்ப கலீலியோ சொல்கிறாரு, இங்கே சபையில் விசாரிப்பாங்க, நானும் உயிர் வாழணும்ல, என்ன கேட்பாங்க உலகம் உருண்டையா தட்டையான்னு. உருண்டை தான் இருந்தாலும் நான் தட்டைன்னு தான் சொல்லுவேன், இல்லைன்னா என்னை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஓங்கிட்ட மட்டும் சொல்லிட்டு போகிறேன்டா, உலகம் உருண்டை தாண்டா அப்படின்னு இந்த தூக்கிட்டு வந்தவர்கிட்ட சொன்னான். அதுக்கு அவன் சொன்னானா, அப்படி சொன்னதுக்கு தான் உன்னை தூக்கிட்டு போகிறாங்க, நீ என்கிட்ட சொன்னேன்னு எவன்ட்டையும் சொல்லிவிடாத, கலீலியோ சொன்னதை கேட்டியான்னு என்ன தூக்கிடுவாங்க எடுத்து. நண்பர்களே, நீங்கள் நல்லா யோசிச்சீங்கன்னா விஞ்ஞானிகள் எல்லாம் தங்களுடைய அறிவை மிகுந்த கடினத்துக்கு இடையிலே தான் தீ வைத்து கொளுத்தப்பட்டவர்கள் உண்டு, உயிரோடு புதைக்கப்பட்டவர்கள் உண்டு. ஆனால் அவர்களுடைய உடல் புதைந்து விட்டால் கூட அறிவு ஒரு பயிர் போல முளைத்து நிற்கிறது. எனவே தான் அறிவை பொதுவில் வைக்கணுங்கிறோம். என்ன பயமா இருக்குன்னா, இந்த அறிவு ரொம்ப காலம் பொதுவில் இருக்குமா என்கிற கேள்வி வருகிறது.
பழையபடி குருகுல முறையெல்லாம் வந்துருமோ? துரோணர்கள் கட்டை விரல் வாங்க வந்து விடுவார்களோ? அறிவு என்பது இவர் சொல்வார் அப்துல் ரஹ்மான் 6வது விரல் அப்படிம்பார். எனவே நண்பர்களே, அறிவு என்பதெல்லாம் அடுத்தவனை மிரட்டுவதற்காக அல்ல. நான் ஒன்றை சொல்றேன், இந்த நூலகம் தயவுசெய்து ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. மனுஷனுக்கு ஒரு ஆயுள் தான். ஆனால் ஒரு புத்தகம் நீங்கள் வாங்கினீங்கன்னா டால்ஸ்டாய் காலத்துக்கே போயிடலாம்னு அர்த்தம். ஒரு கார்கியை படிச்சீங்கன்னா ரஷ்யாவுக்கு போயிட்டீங்கன்னு அர்த்தம். ஷேக்ஸ்பியரை படிச்சீங்கன்னா இங்கிலாந்தில் அவரோட சேர்ந்து வாழ்றீங்கன்னு அர்த்தம். நீங்கள் சிவலோக பதவி போட்டாலும் சரி, வைகுண்ட பதவி போட்டாலும் சரி, என்ன பிராப்தி போட்டாலும் இறப்புக்கு பிறகெல்லாம் உலகம் கிடையாது. நான் சொல்லலை, திருமூலர் சொல்றார், கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர் அப்படின்னு. அங்கே போனவன் யாரும் சொல்லலை, போனேன்னு சொன்ன யாரும் உண்மையை சொல்லலைங்கிறார். இப்போ பாருங்க, நீங்கள் ஒருத்தர் படம் போட்டிருக்கு, தேடப்படும் குற்றவாளி அப்படின்னு. நீ போய் பேப்பரில் பார்த்துக்கணும், யாருக்கெல்லாம் சொல்ல மாட்டேன். குற்றவாளினா சினிமாவில் வர்ற மாதிரியே இருக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. பல டிசைனில் இருக்காங்க, எல்லாரும் மேலே தான் காட்டுறாங்க. இறந்த பிறகு செத்த பிறகு சிவலோகம் வைகுந்தம் என்பார் பித்த மனிதர்கள் என்று சாடுகிறார் பாரதி. நண்பர்களை, ஒன்றை சொல்லி நான் முடிக்கிறேன். மகாகவி பாரதிக்கு இருந்த கவிதை ஆற்றலை அவன் எட்டயபுரம் அந்த புறத்தில் அந்தி வேலைக்கு பயன்படுத்தியிருந்தால் பாரதி என்றைக்கோ செத்து போயிருப்பான். 39 வயதிலே இறந்து போன பாரதி இன்றைக்கும் வாழ்கிறான் என்று சொன்னால் தான் கற்ற மொழிபெயர்ப்பை, தான் கற்ற கதையை, தான் கற்ற கவிதையை அன்றைக்கு போராடுகிற தேசத்தின் கையிலே வாளாக கொடுத்ததால் தான் பாரதி வாழ்கிறான். பாரதி தன்னுடைய அறிவை பொதுவில் வைத்தான். பாவேந்தர் தன்னுடைய அறிவை பொதுவில் வைத்தார். ஐன்ஸ்டீன் தன்னுடைய அறிவை பொதுவில் வைத்தார். ஐயன் வள்ளுவர் தன்னுடைய அறிவை பொதுவில் வைத்தார். என்னுடைய அன்பு பிள்ளைகளே, உங்களுக்கு இருக்கிற அறிவை பயன்படுத்தி எவ்வளவு வட்டி வசூலிக்கலாம்னு யோசிக்காதீங்க. இன்னும் சொல்ல போனால் ஆன்லைன் மோசடி பூரா சீரவங்கி பூரா என்ன சாதாரண நம்ம ஊர் நாட்டு சாலக்காரங்களா? சரியா தமிழே தெரியாமல் உங்கள் ஆதார் நம்பர் எடுங்க, நமக்கு எவன் எதுக்கு கேட்குறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. 18 நம்பரா 14 நம்பரான்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நமக்கே ஒரு நம்பர் ஆயிருவோமோன்னு பயமாக இருக்குது. அவன் எவனும் படிக்காதவன் கிடையாதுங்க. படித்தவன் சூதும் வாதும் செஞ்சால் ஐயோன்னு போவான், ஐயோன்னு போவான்னார் பாரதி. எனவே நமக்கு இருக்கிற அறிவை, இங்கே தஞ்சை பெரிய கோயில் கட்டிய அறிவு, அந்த அறிவு தான் அந்த கோவில். ஹரிகார் பெருவளத்தான் காலத்து பொறியியல் அறிவு தான் கல்லணை. எனவே அறிவு என்பதை பொதுவில் வைப்போம், அடுத்த தலைமுறைக்கு அதை கையளித்து விட்டு செல்வோம் என்று சொல்லி, நீங்கள் பெற்ற அறிவு என்பது நீங்கள் அப்படியே ஒரு சூனியத்திலிருந்து உங்களுக்கு கிடைத்தது அல்ல. யாரோ நாக்கில் பிடிச்செல்லாம் எழுதலை, திடீர்னு ஒரு வார்த்தை எடுத்து கொடுத்து உலகெல்லாம் நீங்கள் பாடலை. இந்த அறிவு என்பது இந்த சமூகம் கொடுத்தது, அதை சமூகத்துக்கு கையளியுங்கள் என்று கேட்டு, அதற்குத்தான் இந்த புத்தக திருவிழா. இந்த புத்தக திருவிழாவில் நீங்கள் தொலைந்து போக வேண்டும் என்று கேட்டு என்னுடைய அன்பையும் வணக்கத்தையும் சொல்லி என் வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.